அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து ஒரு லட்டு தாங்க செய்ய போகிறேன். ஒரு healthiyana ஒரு லட்டு செய்ய போகிறேன். அந்த லட்டுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். அடுத்து அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அடுத்து வந்து அரை கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அடுத்து 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு 2 ஸ்பூனு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்துக்கரலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 3 ஏலக்காய், அடுத்து வந்து இந்த அவல், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா வறுத்துக்கணும். நல்லா வாசனை வர வர நல்லா வறுத்துக்கணும். இதை வந்து நேற்று இட்லி பொடி செய்யும்போது வந்து எனக்கு வந்து வாய்ஸ் வந்து சரியாகவே வரல, ரொம்பவே குளறிடுச்சு. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். நினச்சிட்டே இருந்தேன் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடவா, மியூட் பண்ணிட்டு வேறு வாய்ஸ் கொடுக்கவான்ட்டு சொல்லிட்டு. ஆனால் சரி இப்போ தான் போடும், வேறு என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். நான் வந்து வீடியோ எடுக்கும்போதேட்டு வாய்ஸ் வந்து கொடுத்துருவேன். அப்படி கொடுக்க முடியலன்னா மியூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு வாய்ஸ் கொடுக்குவேன். ஆனால் எனக்கு வந்து வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வாய்ஸ் கொடுக்கறது வந்து ரொம்ப சங்கடம், கஷ்டமாக, எரிச்சலாக இருக்கும். வாய்ஸ் வந்து சரியாகவே கொடுக்கறதுக்கு சரியாக செட்டாக வரவே செய்யாது. அதனால் நேற்று வந்து என்ன பண்ணுறது, சரி அப்படியே இருக்கட்டும் சொல்லிட்டு போட்டு விட்டுட்டேன் பேசாம. இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இதை இப்போ அவல் வந்து நல்லா வறுத்துட்டேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி வறுத்துக்கணும். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து வேர்க்கடலை வந்து வறுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்காங்க. இது வந்து ஆல்ரெடி லைட்டாக வறுத்த வேர்க்கடலை தான். நான் அதை வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து வறுத்துக்கிறேன். இதை வந்து இப்போ வேர்க்கடலையும் வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துட்டு அடுத்து வந்து எள்ளை வந்து வறுத்துக்கலாம். இதை இப்போ எள்ளை தட்டி எள்ளை வறுத்துக்கிறேன். இப்போ எள்ளு வந்து வறுத்துட்டேன். இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இதை இப்போ இந்த வேர்க்கடலையும் அவலையும் நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்கணும். இப்போ இதை நான் வந்து நல்லா ஆற வச்சுக்கிறேன். இதை வந்து இப்போ நான் வந்து இந்த அவலையும் கடலையும் நல்லா பொடி பண்ணிட்டேன். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் ரவை பொடி ரவை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன், இந்த பேனில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். அதில் வந்து ஒரு 1/4 கப் தண்ணி. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும்.
இது வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ இது வந்து பாகெல்லாம் வர வேண்டாம், நல்லா அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடணும். இப்போ வந்து இது வந்து நல்லா கொதிச்சு நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து தேங்காய் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ பொடி பண்ணி வச்சிருக்கிற கடலையும் அவலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறணும். கட்டி விழாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா சுருண்டு வரும்போது இதில் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கிறேன். நெய் வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக வேண்டி நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இது அது என்னது, சாரி ரொம்ப குளருது என்ன பண்ணுறது, வறுத்து வச்சிருக்கல வெள்ளை எள்ளு, அதை வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கிறேன். இப்போ நல்லா கிளறிக்கணும் இதை. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இது ஆறுன பிறகு கொஞ்சம் சூடாக இருக்கும், லைட் சூடு இருக்கும்போது ஒரு லட்டு வந்து பிடிச்சிடலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே கொடுக்கலாம், எல்லாருமே சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து லட்டு பிடிச்சிட்றேன்.
இப்போ வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு. லைட் சூடில் வந்து இதை வந்து குட்டி சின்ன சின்ன உருண்டையாட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, லட்டு வந்து அவல் லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாகட்டு வந்து அந்த லட்டுங்க மேலே ஒரு ஸ்பூன் வறுத்த தேங்காய் துருவல் வந்து தூவி விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.